இஜிஎஸ்னு வருது.
அங்கே வேலை பார்க்குறவங்க ஆஸ்பத்திரிலேருந்து வரலன்னு சொல்லு.
ஹலோ. ஏ, அவங்க செல்லை வச்சுட்டு போயிருக்காங்க, ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, இன்னும் வரல. அவங்க காலிலே போயிருக்காங்க. வந்தோன்னே கால் பண்ண சொல்கிறேன். ஆ, வச்சுருக்காங்க வச்சுருக்காங்கம்மா. சரி, நான் வந்துடும் கால் பண்ண சார். ம்.
காசு இல்லையே. இன்னைக்கு ஒரு நாள் பேசுவாங்க.
பன்னீரு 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 பன்னீரு,
இன்னைக்கு யார் வேணாலும் அடிக்கலாம்,
ஆ
சரி, செல்லு எடா பன்னீர், ஒரு செல்லை
நாளைக்கெல்லாம் கேட்க முடியாது.
ஆ செல்லாவா?
ஒரு செல்லை உன் செல்லு. ஆ, கூட.
வேலை பார்க்குறவங்க அந்த பொம்பளை பிள்ளைங்க ஜனங்க எங்கள் ஊரில் வேலை பார்க்குறதுங்க.
இந்த
ஆஸ்பத்திரி போகிறேன் ஆஸ்பத்திரி போகிறேன்னு சொன்னால எப்படி இருக்கு என்னன்னு கேட்குறாங்க.
நீ உஷா வீடியோ
எங்கே படிக்குது யூடியூப்பு?
நாளைக்கெல்லாம் அடிச்சா கூட பேச முடியாது. என்னோட முடியும்
லைவா?
போட்டு பார்த்தா போதான்னு.
பேசுறது.
என் சேனல் தெரியும்ல உனக்கு? தெரியாதா?
ஆ தெரியும்.
இந்த அதில் போ, லைவ் வருதான்னு பாரு. இந்தா. நான் சரி ஒரு குளத்த ஒரு ரவுண்ட் போயிட்டு.
அப்படியே ட்ரை பண்ணி எடு. நீ
ம்.
வந்துட்டாலே யூடியூப் ட்ரை பண்ணு உன் சேனலில்.
தமிழ் தெரியாது பன்னீர்.
இங்கிலீஷ் அப்படி கீபோர்டு மாற்று. உலகம் இருக்கிறத மாற்று. அவ்வளோதான் இங்கிலீஷு. சேனல் பழைய செல்லு தான் இருந்துச்சு. வருதா?
இதோ.
வந்துட்டா?
வரமாட்டேங்குது.
வேற ஏதோ போகுது.
உன் பேரை கரெக்டாக டைப் பண்ணுவேன் நான்.
M. K'slifestyle. nagapattinam சொல்லுவோம்.
இதோ வந்துட்டுல.
வருது. பாரு உட்காந்து.
இதே புரியுதா?
நான் செக் பண்ணி பார்க்குறேன் பண்ணிரு. சா.
மக்களே, இதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குளம் ஏத்தாப்பில். ரொம்ப இந்த அப்பிரியன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். குளம், இங்கே கோவில், இதுக்கு பின்னாடி தான் எங்கள் வீடு, பின்னாடி தான் வீடு. இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த சுனாமிக்கு கட்டி கொடுத்த வீடெல்லாம் அந்த சைடெல்லாம் ஃபுல்லாக அவங்களாம் விற்றுட்டு போயிட்டாங்க. ஃபுல்லாக குளம், நல்லா பெரிய குளம். வீட்டுக்கு பேக் சைடே வந்து பார்த்திங்கன்னா கோவில், அது மட்டும் இல்லாமல் வித்து குளமும் இருக்கவே சேர்ந்தே இருக்குது.
பார்த்திங்கன்னா கோவில். இது எங்கள் ஓப்பிடியார் வீடு. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா சரி நல்லா குளம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பெருசு. குளம்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா ரொம்பவே இந்த சைடெலாம் ஃபுல்லாகவே அழகாக இருக்கும், நல்லாயிருக்கும். நம்ம வீட்டு சைடு பசங்க லீவு அப்படின்னா இங்கெல்லாம் ஃபுல்லாக ஊஞ்சல் கட்டி ஆடுறது, இந்த குளத்துல விழுறது, இந்த மாதிரிலாம் ஃபுல்லாக இது பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த எங்கள் நாகூர்லேருந்து பார்த்திங்கன்னா இந்த குளம் தான் ரொம்பவே பெருசு. ஆழம் கிடையாது. இந்த எண்டுலேருந்து நாங்களாம் அந்த எண்டுக்கு, இந்த எண்டு இந்த கரையிலேருந்து நாங்களாம் அந்த கரை வரைக்கும் நடந்தே போயிடுவோம். வீட்டில் இது கொல்லை சைடு. இது வந்து பார்த்திங்கன்னா கோவில். நம்ம வீட்டிலே பார்த்திங்கன்னா கோவில் இருக்குது, எய்த்தாப்புல குளம், நல்ல ஒரு இது. மேலே இப்போ தான் சீட்டு போட்டாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் அடித்ததுனால வெளில விழுந்துருக்கு.
குளம், குளத்து சரி போகலான்னு பார்த்தேன். ஆனால் சரி டைம் ஆகிடுச்சு, வீட்டில் திட்டுறாங்க. இந்தாங்க உசாமா, செல்லுங்க வைக்கிறேன். செல்லு அம்மி மேலே வைக்கிறேன். வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா குளம் நல்லாவே இருக்கும். அந்த அந்த கொஞ்சம் என்ட்ரன்ஸ்லேருந்து அந்த வேலியிலேருந்து இந்த வேலி கொஞ்சம் என்ட்ரன்ஸ் வரைக்குமே பார்த்திங்கன்னா நம்ம இடம்தான். ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டுக்கு பேக் சைடு குளம் மட்டும் இல்லாமல் கோவிலும் இருக்கிறதுனால நல்ல ஒரு இதாகவே இருக்கும். பசங்களுக்கெல்லாம் லீவு அப்படின்னா நல்லா மரம், நிழல் வசதி நல்லாவே நிழலாகவே இருக்கும். அதனால் அவங்களுக்குலாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. குளம் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஆழம்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து எங்கள் ஊர்லேயே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் பெரிய குளம். ஆனால் ஆழம்லாம் சொல்ல முடியாது. இங்கேருந்து அங்கேயும் வந்து நாங்கள் நடந்து போயிடலாம். இதில் இருக்கோ அதுக்கு வந்து நாங்கள் நடந்து போயிடலாம்.
எங்கள் வீட்டில் வந்து பூனை குட்டி போட்டிருக்கோம். பூனை குட்டி காமிக்கிறேன் வாங்க, அதையும் காமிச்சிருவோம் வாங்க. நல்ல நிழல், நல்ல வெயில். வாங்க பூனை குட்டி காமிப்போம்.